அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Jahira views. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா, இந்த முதியோர் இல்லத்துக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தாங்க நிறைவேறுச்சு. இந்த முதியோர் இல்லத்துக்கு இன்றைக்கி போனோம். போய் முதியோர்களை சந்தித்ததில் ரொம்ப மன மகிழ்ச்சி. அவங்களுக்காக வேண்டி பிரியாணி வாங்கிட்டு போனேன். ஆனால் அவங்க ஆல்ரெடி வந்து இந்த முதியோர் இல்லத்தில் அவங்களே வந்து சமைச்சிருவாங்களாம். அதனால்
வேண்டிக்கங்க. பாப்பா பிறந்திருக்கு, அதுக்காக நான் கொடுக்குறேன். என் பேத்தி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க.
அவங்க வந்து ஸ்டாஃபோடு சேர்த்து ஒரு இருபது பேர்கிட்டன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்காங்க.
இந்த பின்னாடி
இவங்க வந்து எப்படின்னா, எல்லா அங்கேயே இவங்களே சமைச்சிருவாங்களாம். ஆமாம், இங்கே வந்து நல்லா சாப்பாடு செஞ்சுருவாங்களாம்.
மூணு வருஷம் ஆக போகுது.
இங்கே
ம் ம்
எனக்கு எந்த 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 குறையும் இல்லை,
எந்த குறையும் இல்லையாம்.
ம் ம் ம்
நல்லா இருக்கேன்.
இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷத்தோடு தான் இருக்காங்க. இந்த வயசானவங்க எல்லாருமே என்கிட்ட பேசினாங்க. எல்லாத்துலேயும் நான் பேச்சு கொடுத்தேன். அவங்க முகத்தை நான் வந்து காட்ட விரும்பலை, ஏன்னா அது நல்லது கிடையாது. ஆமாம், அவங்களோட குரலை மட்டும்தான் நான் கேட்டேன் கேட்டேன் அவங்கள முகத்தை காட்ட.
என்னய்யா நல்லா கவனிச்சுக்கிறாங்களா?
நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
நான் வந்து இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சு. நல்லபடியாக எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம் சரி.
சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன்.
நிம்மதியாக இருக்கியே இல்லையா?
ஆமாம், நிம்மதியாக இருக்கேன்.
அது ஆ அதுதான் வேணும். ம் ஆ அதுதான்.
இவங்க வந்து நமக்கு ஆதரவு கொடுத்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க.
ஆ ஓகே.
நான் வந்து மூணு நாள் ஆச்சு.
ம் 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 சரி சரியா சரி.
நல்லா பார்த்துக்குறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ம் சரிங்க. ம்.
யார்கிட்ட
அங்கே உள்ள மேடம் வந்து இங்கே எங்களுக்கு சாப்பாடு வேணாம், நாங்கள் வந்து சாப்பாடு யார்கிட்டையும் வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு தான் சொன்னாங்க. நாங்கள் அப்புறம் பிரியாணி வாங்கிட்டு போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க வாங்கிட்டாங்க. ஆமாம், அப்போ வேறு என்ன இங்கே உள்ளவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, சாப்பாடு அவங்களே சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்களாம். நீங்கள் இப்போ வந்து என்ன வாங்கிட்டு போகலான்னா, ஒரு பெட்ஷீட்டு, இல்லை உட்கார்றதுக்கு சேரு, அவங்க படுக்கிறதுக்கு தலகாணி, அந்த மாதிரி, இல்லை உடுத்துறதுக்கு துணிமணி, இந்த மாதிரி கொடுத்தா வாங்கிக்கோங்க, வா வாங்கிக்கிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி. நமக்கு இது ஃபஸ்ட்டு டைம்னால நமக்கு அது தெரியலை அதை பற்றி.
ஆ
ஆமாம்,
உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும்.
ம்
நல்லபடியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ம்
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ம் ம் சரி, எல்லோரும் வேண்டிக்கங்க வேண்டிக்கங்க, அது போதும் எனக்கு.
ஆ.
அந்த வயசானவங்க மன திருப்தியோடு ஒரு வாழ்த்து சொன்னாங்க பாருங்கள். உங்கள் வம்சம் எல்லாம் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பேரன் பேத்தி எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்க வாழ்த்துனது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மன நிறைவோடு நான் வீடு திரும்பினேன். உண்மையிலே சொல்கிறேன், வந்து நம்மளை வந்து வாழ்த்து வா யார் யார் வாயில் நமக்கு வாழ்த்து கிடைக்கணும்னு இறைவன் எழுதி வச்சுருப்பான். அந்த லிஸ்ட்டில் தான் நான் அவங்கள எடுத்துக்கிட்டேன்.
ஏதோ ஒரு.
ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. ஆமாம், வயசானவங்க, அந்த முதியவங்க, பல கஷ்டத்தை தாண்டி வந்தவங்க, இந்த இடத்துல இருந்துக்கிட்டு குடும்பம் நல்லா இருக்கணும், வம்சம் நல்லா இருக்கணும்னு அவங்க வாழ்த்தின வாழ்த்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. எல்லாத்துக்கும் இறைவன் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.